உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான உங்களுடைய நேரங்களில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை நித்தமும் பார்ப்பது இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் செய்திருக்கிற மாபெரும் கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறதா? தேவையில்லாததை குறித்து பயம் நடுக்கங்கள் ஏற்படுகிறதா? இந்த பிள்ளைகளுக்கு எப்படி பள்ளிக்கூடம் ஃபீஸ் கட்டப்போகிறேன், எப்படி என் பிள்ளைகளை படிக்க வைக்கப் போகிறேன்னு சொல்லி உன் இருதயம் பயப்படுகிறதா? இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷகம் 14ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்திலும் விசுவாசம் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள். அல்லேலூயா. உங்களை உருவாக்கினவர், உங்களை படைத்திருக்கிறவர், உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறவர், அவரை விசுவாசிங்க, அவர் மேல் நம்பிக்கையாக இருங்க. வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள், எத்தனை நுகங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு விடுதலை தேவன் இருக்கிறார். இருதயம் பயப்படலாம், இருதயம் மனக்குழப்பம் அடையலாம், எதையெல்லாம் நம்மளால் சந்திக்க முடியாது என்கின்ற ஒரு பயம் அச்சம் உனக்குள் ஏற்படும் பொழுது கொஞ்ச நேரம் பொறுமையாக அமர்ந்து உன் முழங்காலை படியிட்டு சர்வ வல்லவரை நோக்கி பார்த்து அவரை நீ துதித்து ஜெபிக்கிற வேளையில அவர் உனக்கு உதவி செய்வார். அவரை விசுவாசிங்க, அவர் மேல விசுவாசமாக இருங்க. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் இந்த உலகத்துல ஒன்றுமே கிடையாது. அல்லேலூயா. தேவைகள் ஒரு நொடி பொழுதுல கர்த்தர் சந்தித்திடுவார். ஆனா உங்க விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதா முதல் காரியம். சரிங்களா? ஏனோ தானமாக நீங்கள் தேவனை விசுவாசிக்க கூடாது. நான் தேவனுடைய ஆலயத்திலிருந்து தேவ வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நம்முடைய விசுவாசம் நம்மை படைத்தவர் மீது இருக்க வேண்டும். மனிதனை விசுவாசித்து அவங்க உதவி செய்வாங்க, இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க எனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று எண்ணி ஒருபோதும் தப்பான மனக்கணக்கை போட்டு நீ வாழ்ந்து விடாதே. உன்னுடைய கணக்கு யார் மேல இருக்கணும்? உன்னை படைத்தவர் மேலதான் இருக்கணும். அவர்கிட்ட கொஞ்ச நேரம் அமர்ந்து பொறுமையா நீங்க ஜெபித்து பாருங்களேன். அந்த ஜெபம் என்ன பண்ணு தெரியுமா? உனக்கு நம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கும். எந்த வகையிலையாவது என் பிள்ளையுடைய தேவைகள் சந்திக்கப்படும் என்கின்ற ஒரு வைராகியம் உனக்குள் புறப்பட்டு வந்துவிடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பான சொந்த பந்தங்களே, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்தோ, உன் பிள்ளையுடைய திருமண காரியத்தை குறித்தோ, உன் பிள்ளையுடைய கர்ப்பத்தின் கனி காரியத்தை குறித்தோ, இல்லை வேலை வாய்ப்புகளை குறித்தோ, இல்லை வீடுகள் கட்ட முடியாதபடி இன்னும் அப்படியே முடங்கி போய் இருக்கிறதோ, இல்லை பத்திரங்கள் நகைகள் அடகு வைத்து மீட்க முடியாதபடி பல நெருக்கடிகள் இருந்தாலும், இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு யாரிடத்தில் இருக்கிறது? உன்னை படைத்த தெய்வத்திடத்தை தான் இப்ப ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இதையெல்லாம் உம்மால மீட்டி கொடுக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். என் முழு விசுவாசம் உங்க மேலதான் வச்சிருக்கிறேன்ப்பா. என் நம்பிக்கையே நீங்க தான் ஆண்டவரே, என் நம்பிக்கை நாயகரே நீங்க தாங்கப்பா. நீங்க இல்லைன்னா என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது டாடி என்று சொல்லி அவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு உறுதியாக நீங்கள் செபித்து பாருங்க. உங்கள் ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். உங்கள் சூழ்நிலைகள் மாறும், உங்களுடைய வேதனைகள் மாறும், உங்களுடைய கண்ணீர்கள் துடைக்கப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என் வாழ்க்கையில என் தேவனை நம்பி அவர் கொடுத்த பாதையை சரியாக நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஊழியத்துடைய தேவைகளுக்காக, நெருக்கடிகளுக்காக ஒரு மனிதனிடத்தில் போய் நிற்காதபடி அவரை நான் விசுவாசத்தோடு அவர் பாதத்தில் அமர்ந்திருந்தபடினால் தேவைகளை சந்தித்து மீதி துணிக்கேதான் ஒவ்வொரு மாதமும் அவர் எடுக்க செய்கிறார். அந்த அன்பு தகப்பனை குறித்து தான் உங்ககிட்ட பேசுகிறேன். அந்த அன்பின் ராஜனை குறித்து தான் உங்ககிட்ட பேசுகிறேன். பல கூட்டங்களை நடத்துகிறோம், பல ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எந்த ஊழியங்களிலும் இதுவரைக்கும் நாங்கள் காணிக்கை குறித்து கூட பேசினதில்லை. நீங்கள் ஏதோ இந்த லைவ்ல பார்த்து கொண்டிருப்பீங்க, எத்தனை ஆராதனை பார்த்துருக்கிறீங்க, எத்தனை கூட்டங்களை பார்த்துருக்கிறீங்க. எல்லா கூட்டங்களும் கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை வைத்து நடத்துகிறோம். அந்த நம்பிக்கை குறித்து தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. இந்த காரியங்கள் எல்லாம் மெதுவாக மாறும். பூரண ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். God bless you.